குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சிபிஎம் கட்சியினுடைய மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் இந்தியாவிலேயே அதிகமாக ஆணவ படுகொலை நடக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இது தமிழ்நாடு அரசு வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏதோ சமூக நீதி சாம்பியன்கள் என்பது மாதிரியும் அவங்களால தான் தமிழ்நாட்டில் எல்லா தரப்பு மக்களும் முழு விடுதலை பெற்றதாகவும் பீற்றிக்கொள்கிற ஒரு மாநிலத்தில் அவங்க கூட்டணி கட்சியை சார்ந்த ஒரு முக்கிய தலைவரே தமிழ்நாட்டில் தான் ஆணவ படுகொலை நடக்கிறது, அதிகமாக நடக்கிறதுனா இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியல. இது சமூக நீதி கட்சி, நான் எங்களுக்கு நீதி கட்சியிலேருந்து எங்களுக்கு பெரிய பாரம்பரியம் இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. இதற்கு திமுக அரசு முழு விளக்கம் கொடுக்கணும். திமுக அரசு ஆணவ படுகொலை அதிகமாக நடக்கிற மாநிலம் தமிழகம் தானா என்பதை பற்றியும் மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தணும். அது உண்மையாக இருந்தால் இது நிச்சயமாக ஒட்டுமொத்த தமிழகமும் இந்த திமுக ஆட்சியின் காரணமாக நாம் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும்.
நடிகர்
இந்தியாவிலே தமிழகத்தில் தான் அதிக சிவன் கோயில்கள் இருக்கு. ஆனா மகா சிவராத்திரிக்கு இந்தியாவில் தமிழகத்தில் இதுவரைக்கும் பொது விடுமுறை அறிவிக்கல. இதை பற்றி நீங்க என்ன?
மக்கள்கிட்ட கோரிக்கை பெரிய அளவு வந்தால் அது நிச்சயமாக நிறைவேற்றப்பட வேண்டும் தான். சிவராத்திரிக்கு ரிலிஜியஸ் ஹாலிடே போயிருக்கு. என்றைக்குமே ஹாலிடே ரெண்டாக பிரிக்கிறாங்க, closed holiday, religious holiday, national ஹாலிடேன்னு மூணாக பிரிக்கிறாங்க. சுதந்திர தினம், குடியரசு தினம், மகாத்மா காந்தி ஜெயந்தி எல்லாம் நேஷ்னல் ஹாலிடேயில் வரும். சிவராத்திரி மாதிரி நிகழ்வுகள்லாம் ரிலிஜியஸ் ஹாலிடேயில் வரும், ஆர்ஹெச்னு சொல்லுவாங்க, அதில் வரும். அந்த ரிலிஜியஸ் ஹாலிடேயிலேருந்து அதை க்ளோஸ்டு ஹாலிடேயாக கொண்டு வரணும், அன்னைக்கு மாநில அரசு விடுமுறை அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை பெருமளவு வந்தால் அதை திமுக அரசு அதை பரிசீலித்தான் ஆகணும். சென்ற முறை இது மாதிரி ஒரு கோரிக்கையை நாங்களே வைத்தோம். குறிப்பாக எல் முருகன் அவர்கள் வேல் யாத்திரை நடத்தும் போது தைப்பூசம் முருகப்பெருமான் தமிழர் கடவுள், அதனால் தைப்பூசத்திற்கு மாநில அரசு விடுமுறை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதை அப்போது இருந்த முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் ஏற்றுக்கொண்டு தைப்பூசத்திற்கு மாநில அரசு விடுமுறை அறிவித்தார். அது மாதிரி சிவராத்திரிக்கும் ஒரு விடுமுறையை ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தால் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம்.
இப்போ நடிகர் விஜயை வந்து இயக்குறது ஃபுல்லா பாஜக அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
முதல்ல சீமானை இயக்கிறது நாங்கள் தான் சொன்னாங்க, இப்போ விஜயை இயக்கிறது நாங்கள் தான் சொன்னாங்க. அதற்கு முன்னால் எடப்பாடி அவர்கள் அதிமுக இயக்கிறதே நாங்கள் தான் சொன்னாங்க. இது என்ன ஒரு அபத்த அரசியல்னு சொல்ல, எங்கள் கட்சியை நாங்கள் இயக்குறோம், இப்போ திமுக இயக்கிறது யாருன்னு வேணால் கேளுங்களேன்.
திமுக கட்சியை இயக்கிறது யாருன்னு வேணால் கேட்டு பாருங்கள். அது இந்தியாவுக்கு உள்ள எந்த கட்சி திமுக இயக்குகிறது என்பதை ஸ்டாலின் அவர்களால் தெளிவுபடுத்தும். ஒவ்வொருவரும் அவங்கவுங்க சார்ந்த கொள்கைகள், திட்டங்கள், ஆசைகள், கனவுகள். சில கட்சிகள் பதவி வருமா வராதான்னு தெரியாது, லட்சியம் பெருசாக இருக்குது, அதனால் அரசியல் நடத்துகிறாங்க. BJP லாம் அப்படி தான். நாங்கள் வந்து இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்கள்லையும் நாளைக்கே ஆட்சிக்கு வருவோம் நாங்கள் நினைக்கவில்லை. ஆனால் எங்கள் லட்சியம் பெரிது, நாங்கள் போக வேண்டிய இலக்கு பெரிது, அதனால் இந்த அரசியலை விடாப்பிடியாக இருக்கும். சில கட்சிகளுக்கு லட்சியம் இல்லை, ஆசை இருக்குது. இப்போ Vijai எடுத்துங்க, பெரிய லட்சியம்லாம் ஒன்றும் இல்லை அவருக்கு, ஆசை இருக்குது, தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகணும், இந்த சினிமா பாப்புலாரிட்டி அப்படியே பொலிட்டிக்கல் பாப்புலாரிட்டியாக மாற்றி அமைக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது, அதனால் வர்றாங்க. இப்படி வந்தால் இந்த பி டீமு இவங்க தான் இயக்குறாங்க, இவங்களுக்கு இவங்க உடந்த, இவங்க சொல்லி தான் கட்சி ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் எதை காமிக்குதுன்னா திமுகவுக்கு பயம் வந்திருக்குன்னு காமிக்குது. Vijai ஏதாவது கொஞ்சம் ஓட்டை வாங்கினார்னா அது திமுக ஓட்டை வாங்கிடுவார், அதனால் BJP இப்படி திட்டமிட்டு செயல்படுதுன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுறாங்க. நாங்கள் யாரை இயக்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்கள் கட்சி வளர்ச்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
2026இல் 200+ வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்கார்.
20+ வாங்க பார்க்க சொல்லுங்கள். 2026 திமுக 20 இடங்களுக்கு மேலே வாங்கினா நாங்கள் அரசியல் பேசுகிறத நிறுத்திடுறோம். 200 ப்ளஸ்லாம் அப்புறம் பெருசு, 20+ வாங்க சொல்லுங்கள்.
அண்ணாமலையும் அதே போல சொல்லியிருக்காரு, நாங்களும் அதிக இடங்களை பெறுவோம் அப்படின்னு.
என்ன சொன்னார்?
கழிந்த முறையும் இதே போல சொல்லி பெருசாக வெற்றி வாய்ப்புகளை பெற முடியாத ஒரு சூழல். அப்போ இந்த முறை எப்படி இருக்கும்?
கடந்த முறை நடந்ததுனால இந்த முறை நடந்துருமா என்ன? 2016 ஜெயலலிதா அம்மா ஏடிஎம்கே ஜெயிச்சதுன்றதுனாலே 21 ஜெயிக்க முடிஞ்சதா? 2016 திமுக ஆட்சியை இழந்து விட்டதுன்றதுனாலேயே 2021 திமுக தோற்க வெற்றி பெறலையா? அதில் அரசியலில் ஒரே மாதிரி தான் எல்லா வருடங்களும் நடந்துகிட்டு இருக்கணும்னு என்ன உத்தரவாதம் இருக்குது? அப்படின்னா எந்த கட்சியும் இயக்க முடியாது. இன்னும் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருக்கணும். 67 வரை காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த மாநிலத்தில் இப்போ திரும்ப வர முடியல. அதனால் காட்சி மாறும், ஆட்சி மாறும். 26 எங்களுக்கு வலிமையான கூட்டணி வரும். திமுகவிற்கு எதிரான அரசியல் சக்திகளை ஓரணியில் ஒன்று திரட்டி கூட்டணி அமைப்பதற்கு தான் நாங்கள் கடும் முயற்சி செய்வோம். எங்கள் தேசிய தலைமை அப்படி தான் வழிகாட்டியிருக்கு. அதனால் ஒரு வலிமையான கூட்டணியின் மூலமாக திமுக ஆட்சி அகற்றப்படும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், 20 சீட்டுக்கு மேலே வாங்க முடியுமான்னு பாருங்கள்.
இந்திய